ரஷ்யாவோட ரொம்ப முக்கியமான நகரம், அது மட்டும் இல்லாமல் கருங்கடல்ல ஏற்கனவே ரஷ்யாவோட கண்ட்ரோல், அதாவது ரஷ்யாவோட நிலப்பரப்பாக இருந்த பகுதி என்னன்னு பார்த்தோன்னா நோவாரிசாஸ்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இதில் உக்ரைன் நேற்று நைட்டு அவங்களோட ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக் நடத்தினதா ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலாக இந்த இடத்துல நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, நாசாவோட செயற்கைக்கோள்கள் இந்த இடத்துல நடந்த எக்ஸ்ப்ளோஷனோட அந்த ஹீட் சிக்னேச்சர்ஸை கேப்சர் பண்ணியிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பானது இந்த இடத்துல நடந்திருக்கு. அப்படி அந்த இடத்துல என்ன நடந்தது? ரஷ்யாவோட கருங்கடல்ல இருக்கக்கூடிய முக்கியமான சில துறைமுகங்கள்ல இதுவும் ஒன்று. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிரீமியாவுக்கு அடுத்தபடியாக கருங்கடல்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இராணுவ துறைமுகத்திலையும் இது ஒன்று. அப்போ அந்த இடத்துல அடி வாங்கியிருக்காங்கன்னா ரஷ்யாவுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நிறைய ஃபியூவல் ஸ்டோரேஜ் ஸ்டேஷன்ஸும் இருக்கு. ஸோ இதுக்கு பதில் கொடுக்கணும்ல, இதுக்கான பதில் ரஷ்யா கிட்ட இருந்து எப்போ ஒரு எதிர்பார்த்திருக்கப்போ அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே பதினெட்டுக்கும் அதிகமான ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் இந்த இடத்துல உக்ரைன் மேல செலுத்தியிருக்காங்க. இதுல நான்கு ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் உக்ரைனோட தலைநகரத்தின் மேல விழுந்திருக்கு. ஸோ இதை பத்தின தகவல்களை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல ரஷ்யா மேல உக்ரைன் நடத்தின அந்த தாக்குதல் பத்தின விவரங்களை பார்த்து முடிச்சிரும். நேற்று ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் நூத்தி முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்களை நூத்தி முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்களை இந்த கிரஸ்னோடர் கிராய் ரீஜன் மேல மட்டுமே ஃபயர் பண்ணியிருக்காங்க. இந்த கிரஸ்னோடர் கிராய்னு சொல்லக்கூடியது டைரக்டா இந்த இடத்துல கருங்கடலோட ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவங்களுக்கான மிகப்பெரிய ஆக்சஸ்ன்றது இந்த ஒரு ரீஜன் மூலயமா கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல மொத்தம் பதினோரு ரெஃபைனரிஸ்ன்றது இருக்கு. ரஷ்யாவுக்கு சொந்தமான ஸ்டேட் ஓன்டு நிறுவனங்களா இருக்கக்கூடிய இந்த ரெஃபைனரிஸ் மூலியமா ஒரு மிகப்பெரிய வருமானம்ன்றதும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு ரஷ்ய அரசாங்கத்துக்கு. ஒரு பக்கம் இது எக்கானமிக்கலி எந்த அளவுக்கு முக்கியமோ, ஏன்னா ரஷ்யாவுக்கான வருமானத்தை இந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ரஷ்யாவோட ராணுவ எரிபொருட்களை சப்ளை பண்றதுலையும் ரொம்ப முக்கியமான இடத்தை இது அடைஞ்சிருக்கு. இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்களோட மிலிட்டரி கிரேட் ஃபியூவல் இருக்குல்ல, அதை ரஷ்யாவில் சில இடங்கள்ல தான் லார்ஜ் நம்பர்ல ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. மற்ற இடத்துல இருக்கிறதெல்லாம் கனெக்ட் பண்றப்போ இந்த லார்ஜ் ஸ்டோரேஜ் ஸ்டேஷன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஆர்டினரி ஸ்டேஷன்ஸை விட ரொம்ப பெருசு. அப்படி இருக்கப்போ மற்ற பகுதிகளுக்கு இந்த மேற்கு ஒட்டிய பகுதிகளையும் இந்த சி ஆஃப் அசோவ் இந்த பகுதிகளுக்கும் உடனடியாக இவங்களோட அந்த ஃபியூல் சப்ளைஸை அதிகப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல ரொம்ப பெரிய ஒரு சேமிப்பு கிடங்கானது இருக்கு இவங்களோட மிலிட்டரி கிரேட் ஃபியூல்ஸ்ன்றதுக்கு. ஸோ இந்த பகுதிகளை நோக்கி நேற்று நைட்டு உக்ரைன் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுல க்ரூஸ் ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து பிளமிங்கோ மிசைல் பயன்படுத்தியிருக்காங்களா என்னன்றது தெரியல. க்ரூஸ் ஏவுகணைகள் பயன்படுத்தி இருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கே தவிர என்ன விதமான க்ரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தியிருக்காங்க, இல்ல இது வந்து எந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணப்பட்டதுன்ற தகவல் இப்போ வரைக்கும் கிடைக்கல. இது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திருக்குன்னா, நேற்று நைட்ல இருந்து இதை பத்தின விஷுவல்ஸ் ஆனது வந்திருக்கு. குறிப்பா கிருஷ்ணர் காயில பத்தொன்பது இடங்கள்ல இந்த எக்ஸ்ப்ளோஷன்ஸ் வந்து உணரப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த இடத்துல வேலை செஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திருக்காங்க. அது கீழே விழக்கூடிய அந்த டெப்ரிஸ், நடுவானத்துல அந்த ட்ரோன்கள் வெடிச்சு கீழே விழுறது, இது எல்லாமே பதிவாயிருக்கு. ஆனா உக்ரைன் ஒரே நேரத்தில் அதிகப்படியான ட்ரோன்கள் இந்த இடத்துல அனுப்புனதுனால இதுல சில ட்ரோன்கள் இந்த இடத்துல இம்பாக்டையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா விழுந்த இந்த சில ட்ரோன்கள், நம்ம அந்த சில ட்ரோன்கள்ன்றதை மென்ஷன் பண்ணாலும் அது விழுந்த இடத்துல மிகப்பெரிய பாதிப்புகளை அது கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ ரஷ்யாவோட மிகப்பெரிய ஒரு ஃபியூவல் ஸ்டோரேஜ் டிப்போட்ன்றதே இந்த நோவாரிஸ் பகுதியில் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா செய்திகள் வந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான். ரஷ்யா இதை ஒத்துக்கல, ஆனா இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது சம்பந்தப்பட்ட ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் வந்த டீடைல்ஸ் எல்லாமே ஜியோலோகேட் பண்ணப்பட்டுருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை அடுத்த கட்டத்தில் உறுதி பண்ணதே நாசா தான். நாசாவோட செயற்கைக்கோள்கள்ல இந்த இடத்துல ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய தீப்பிழமானது அந்த சென்சார்கள்ல பதிவாகக்கூடிய அளவுக்கு, அந்த இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர் சொல்லுவோம்ல, அதுல பதிவாகக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. இதுல உயிரிழப்புகளை பத்தி ரஷ்ய அரசாங்கம் எந்த ஒரு தகவலையும் வெளியிடல. உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கான்றதும் தெரியல. ஆனா ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்த்தோன்னா இது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இந்த இடத்துல கொடுத்திருக்கு. ஏன்னா அங்க இருந்தது ரெடிமேட் ஃபியூல், எப்ப வேணா பயன்படுத்தலாம், ரிஃபைன் பண்ணப்பட்ட ஃபியூல். ஸோ இப்போ இதில் அடி வாங்கியிருக்கிறது அவங்களோட ஃப்ரண்ட் லைன் சப்ளைஸில் ஏதாச்சும் ஒரு கணிசமான அளவு பாதிப்பை இந்த இடத்துல ஏற்படுத்தும். அண்ட் அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு எஸ் த்ரீ ஹண்ட்ரட் யூனிட்டும் அந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு ரெண்டு வெடிப்புகளானது ஏற்பட்டிருக்கு. அதில் ஒன்று இந்த ஃபியூல் டிப்போட் மேலே நடத்தப்பட்ட ஸ்ட்ரைக். இதுக்கு அடுத்தபடியாக ஏற்பட்ட வெடிப்புகள் பார்த்தோன்னா ட்ரோன்கள் கீழே விழுந்து வெடிச்ச மாதிரி தான் தெரியுது தவிர ஒரு எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அழிக்கப்பட்டுச்சுன்னா அதில் செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன்லாம் ஏற்படும். அந்த மாதிரி எதுவும் இந்த இடத்துல பெருசாக தெரியல. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த இடத்துல ஃபியூல் டிப்போட்ல நடந்த ஸ்ட்ரைக் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பற்றின செய்திகள் இன்னும் பெருசாக வெளியில கிடைக்கல. ஸோ ரஷ்யாவை அடிச்சிட்டாங்க. ரஷ்யாவுக்கு ரொம்ப பெரிய இழப்பு. சமீப காலத்தில் போக்ரோவஸ்கை இவங்க நெருக்கிறதுனால அதுக்கு உக்ரைன் ஒரு பெரிய பதிலடி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு பதில் நடவடிக்கையை ரஷ்யா உடனுக்குடன் பண்ணியிருக்காங்க. முதல்ல பார்த்தோன்னா ரஷ்யா வந்து அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ஆகும், திடீர்னு ஒரு ஐம்பது அறுபது மிசைலை தூக்கி அவங்க மேலே போடுவாங்க. இதுதான் பதில் நடவடிக்கை இந்த இடத்துல இருந்துட்டுச்சு. ஆனால் இப்போ இந்த தாக்குதல் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே உக்ரைன் மேல ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையும் இஸ்காந்தர் பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. நேற்று ரஷ்யாவோட இந்த ப்ரொஜெக்டைல் கவுண்ட்ஸ் மட்டும் மினிமம் பதினெட்டா பதிவாயிருக்கு. அதாவது இம்பாக்டை ஏற்படுத்தினது மட்டுமே பதினெட்டு. நிறைய இடங்கள்ல நிறைய ஏவுகணைகள் டிஃபெண்ட் பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இரட்டை இலக்கத்துல கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்ன்றது ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. இதை உக்ரைனும் அபிஷியலா சொல்லியிருக்காங்க, ஹைப்பர்சானிக் ப்ரொஜெக்டைல்ஸை எங்க மேல ஃபயர் பண்ணியிருக்காங்கன்னு. எப்பயுமே வந்து கியூவை ரஷ்யா அடிக்கிறப்போ ஒன்று ரெண்டு மேக்ஸிமம் இது வரைக்கும் பதிவானதுல பார்த்தோன்னா ரெண்டு ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் தான் பயன்படுத்திருக்காங்க. அதுவும் கியூவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மாகாணத்தோட வெளிப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்ஸையும் இந்த பவர் ஸ்டேஷன்ஸையும் அடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டார்கெட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை ஒரு அம்யூனிஷன் டிப்போட் மேலேயும் ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தாங்க. ஆனால் முதல் முறையா கீவுக்குள்ளேயே இந்த ஏவுகணைகளானது விழுந்து வெடிச்சிருக்கு. அஞ்சு நபர்கள் வரைக்கும் இறந்திருக்காங்க. சம்பவ இடத்துல வந்து நான்கு பேர் இறந்ததாகவும் இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு நபர் இறந்ததாகவும் அதிகாரப்பூர்வமா உக்ரைன் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. ஆனா மற்ற இடங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை பத்தி உக்ரைன் வாயை திறக்கல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இழப்பானது ஏற்பட்டிருக்கு. இந்த தடவை ரஷ்யா அடிச்சிருக்கிறதும் உக்ரைனோட பவர் கிரிட்ஸை மட்டும்தான். ரஷ்யாவோட எனர்ஜி இன்ஃப்ரா மேல உக்ரைன் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. ஆனா பதிலுக்கு எந்த விதமான கமாண்ட் போஸ்டையும் ரஷ்யா அடிக்கல.
எந்த விதமான அம்யூனிஷன் டிப்போவும் அடிக்கல, இவங்களோட ஏர்பேசஸ்ன்றதும் அடிக்கப்படலை. ஆனால் இது எல்லாத்தையும் ரஷ்யா அடிச்சிருக்கலாம், ஏன் அடிக்காம விடுறாங்கன்றது தெரியல. ஆனால் இவங்க அடிச்சிருக்கக்கூடிய இது எல்லாமே உக்ரைனோட எனர்ஜி கிரிட் மேலே மட்டும்தான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து ஒரு முப்பது மீட்டர் தாண்டினாலே அந்த இடத்துல விசிபிலிட்டி சுத்தமாக இல்லை, அந்த அளவுக்கு மோசமான ஒரு பனிப்பொழிவு, அந்த டெம்பரேச்சரானது அந்த இடத்துல கம்மியாக இருக்குது, அவ்வளோ பெரிய ஒரு ஸ்மாக்ல எதுவுமே தெரியலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரஷ்யா உக்ரைன் போர் அந்த பேட்டில் நடக்கக்கூடிய இடங்கள்ல நிலைமை மோசமாயிட்டு இருக்குன்னு. விசிபிலிட்டி அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னா அந்த இடத்துல டெம்பரேச்சர் மக்களை கொல்லக்கூடிய அளவுக்கு குறையும். அப்படி இருக்கப்போ உக்ரைனுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு அட்டாக்கா ரஷ்யா இதை பார்த்துட்டு இருக்காங்க. உன் ஏர்பேஸ் அடிச்சனா நீ ரெக்கவர் பண்ற, உன்னோட அம்யூனிஷன் டிப்போ அடிச்சனா உன் பார்ட்னர்ஸ் ஒன்று கொடுத்துட்டே இருக்கான். ஸோ இதை நான் அடிக்கிறதுக்கு பதில் உனக்கு எந்த இடத்துல அடிச்சா வலிக்குமோ அந்த இடத்துல அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த எனர்ஜி கிரிட்டின் மேல அட்டாக் ஆனது நடந்திருக்கு. அதுவும் தலைநகரத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த ரூட்ஸ் மேலே அடி விழுந்திருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே உக்ரைனில் பவர் கிடையாதுன்ற ஒரு தகவல் வந்துருந்துச்சு. ஆனால் இவங்களோட பேக்கப் சிஸ்டம், ஜெனரேட்டர் சப்ளை எல்லாம் வச்சு கியூவை மட்டும் நம்ம எப்படியாச்சும் லைட் அப் பண்ணால் போதும், எப்படியாச்சும் கியூவுக்கு தேவையான எசென்ஷியல் சப்ளைஸை கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகளில் அடுத்த ஒரு அடியாகவும் இதில் விழுந்திருக்கு. ஸோ ஓவரால் ப்ரொஜெக்டல் கவுண்ட்ன்றது தெரியல, பதினெட்டு இடங்களில் இம்பாக்ட் மட்டும் ஏற்பட்டிருக்கு. அதில் இரட்டை இலக்கங்கள்ல ஹைப்பர்சோனிக் மிசைல் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கியூ இண்டிபெண்டன்ட்ல எல்லாம் செய்தியாக ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கு. உடனடியாக ரஷ்யா இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல அடி அந்த அளவுக்கு விழுந்திருக்கு. ஸோ உக்ரைனுக்கு வந்து இப்போ வேற வழி இல்லை, டெஸ்பரேட்டட் மூவ்னு சொல்லுவாங்கல்ல, வேற வழி இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும்னு. அந்த மாதிரி போக்ரோவஸ்ல நடக்கக்கூடிய பேட்டில், அந்த பேட்டில் லாஸ், போர்ல ஏற்படக்கூடிய இழப்புகளுக்கு இந்த மாதிரி டைவர்ட் பண்றதுக்கு நிறைய இடங்கள்ல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உக்ரைன் மறைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி மிர்னோகிராட் ஆனது விழுந்துருச்சு. போக்ரோவஸ்க் வீழ்ச்சியோட விளிம்புல நின்றுட்டு இருக்கு. எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டு தான் சொல்றாங்க. இவங்க இதை மறைக்கிறதுக்கு எதிர் திசையில ரஷ்யா மேல நடத்தக்கூடிய தாக்குதல் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல ஒரே ஒரு இன்ச் கூட ரஷ்யாவை பின்வாங்க வைக்காது. கர்ஸ்கில் நுழைஞ்சப்ப இதே தான் சொன்னாங்க, நாங்க இந்த இடத்துல வந்து சண்டை போட்டா ரஷ்யா அந்த இடத்துல இருந்து பின்வாங்கிடுவாங்க. ஆனா உக்ரைனுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. இப்போ உக்ரைனுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு போக்ரோவஸ்கை காப்பாற்றணுன்றதுக்காக ரஷ்யாக்குள்ள அவங்க திரும்ப அடிச்சாங்கன்னா அங்கிருந்து இதை விட மோசமான எதிர்விளைகளானது இந்த இடத்துல வருது. ஸோ உக்ரைன் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ரஷ்யாவை அடிக்கணும்னு எடுக்கக்கூடிய முடிவும் அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆயிட்டு இருக்கு. அது நம்மளால தெளிவாக இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச record number of hypersonic missiles முதல் முறையாக உக்ரைன் மேலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முதல் முறையாக இந்த அளவுக்கு அதிகமாக ரஷ்யா பயன்படுத்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.